லைஃப் அஸ்ட்ராலஜி சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கிரகநிலை மாற்றத்தினால் ஏற்படக்கூடிய நன்மை தீமைகள், யாருக்கு யோகம் யாருக்கு யோகம் இல்லை அப்படிங்கிறத பற்றியான அடிக்கடி அப்டேட் போட்டுக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மூலிமா என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு பிரச்சனைகள் வரக்கூடியது, கஷ்டங்கள் வரக்கூடிய காலமாக இருந்தால் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், எந்தெந்த விஷயத்த செய்யணும் செய்யக்கூடாதுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அதே மாதிரி யோகம் தரக்கூடிய காலம் அப்படின்னா இந்த யோக காலத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி வாழ்க்கை முழுவதுமே அந்த யோகத்தை எப்படி நீங்கள் தக்க வச்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றியான விளக்கத்தை நான் உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவிலையுமே சொல்லியிருக்கேன். அதனால் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் மிஸ் பண்ணாமல் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா இறுதி மாதத்தில் நுழையிற இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்தில் தொடக்கத்திலேயே அசுரர்களோட குருவாக கருதப்படும் சுக்கிரன் ராசியை மாற்ற உள்ளார். அதுவுமே அழகு, ஆடம்பரம், காதல், செல்வம் இதெல்லாம் காரணியாக கருதப்படுறவர் தான் இந்த சுக்கிரன். தனது நண்பனோட ராசியான கும்ப ராசிக்கு இவர் போக இருக்கிறாருங்க. இந்த சுக்கிர பயிற்சினால் டிசம்பர் 2ஆம் தேதி நிகழ இருக்கு. சுக்கிரனோட நிலையில மாற்றம் ஏற்பட்டால் அது அனைத்து ராசிகளோட வகையிலும் தெரியும். அதில் சில ராசிகளுக்கு சிறப்பாகவும் சிலருக்கு மோசமாகவும் இருக்கலாங்க. குறிப்பாக புத்தாண்டுக்கு முன் சுக்கிரன் மகர ராசிக்கு செல்றதுனால சில ராசிக்காரங்களோட நிதி நிலைமை வலுவடைய போகுதுங்க. இப்போ இந்த மகர ராசிக்கு செல்லும் சுக்கிரனால எந்த ராசிக்காரவங்களுக்கு பெரிய ஜாக்பாட் அடிக்க போகுதுன்னு பார்க்கலாங்களா? ரிஷப ராசிக்காரவங்க ஃபஸ்ட்டு. ரிஷப ராசியில் 9வது வீட்டுக்கு சுக்கிரன் போகிறாரு. இதனால் இந்த ராசிக்காரவங்க சிறப்பான பலன்களை பெற இருக்காங்க. குறிப்பாக சுக்கிரனோட ஆசையினால் முன்னேற்றத்திற்கான பாதைகள் திறக்கும். வெளிநாடு செல்லும் ஆசை இருந்தால் அது நிறைவேறும். வியாபாரிகளுக்கு புதிய திட்டங்கள் நல்ல லாபம் கிடைக்கும். ஆனால் வாழ்க்கை துணையோட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அதனால் உறவு விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறதோட புரிந்து நடந்து கொள்ள முயற்சி செய்யுங்க. அடுத்த ராசிக்காரவங்க தனுசு ராசிக்காரவங்க. தனுசு ராசியில் 2வது வீட்டுக்கு சுக்கிரன் போகிறாரு. இதனால் இந்த ராசிக்காரவங்க வேலை தொடர்பாக நிறைய பயணங்களை மேற்கொள்ள நேரிடும். இந்த பயணம் நல்ல நிதி ஆதாயங்களை தரும். வியாபாரிகளுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். வேலை தேடி கொண்டிருக்கிறவங்களுக்கு நல்ல சம்பளத்தோட வேலை கிடைக்கும். பணிபுரியிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு இருக்குது. ஏற்கனவே முதலீடுகளை செஞ்சுருந்தீங்கன்னா அதிலிருந்து நல்ல லாபம் கிடைக்கும்.
திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்குங்க. அடுத்த ராசிக்காரவங்க மூணாவது ராசிக்காரவங்க. மேச ராசியில் 10வது வீட்டுக்கு சுக்கிரன் போகிறாரு. இதனால் நிதி ரீதியாக நிறைய நன்மைகள் கிடைக்கும். புதிய நட்புகள் கிடைக்கும். இந்த நட்பின் மூலம் நல்ல நிதி ஆதாயம் கிடைக்கும். தொழிலில் ஏதேனும் மாற்றங்களை செய்ய விரும்பினா இக்காலம் சாதகமாக இருக்கும். வணிகர்களுக்கு இக்காலத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். மொத்தத்தில் இந்த சுக்கிர பயிற்சினால் இந்த ராசிக்காரவங்க வாழ்க்கையில் நல்ல உயர்வை அடைவாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.